இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் srikanth. முதல் திரைப்படமான ரோஜா கூட்டம் இவரை இளம் கதாநாயகனாக பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்தது. எடுத்த எடுப்பில் டாப் கியரில் சினிமா என்ட்ரி கொடுத்த srikanth ஏப்ரல் மாதத்தில் மனசெல்லாம், பார்த்திபன் கனவு என தொடர் ஹிட்டுகளை கொடுத்து அன்றைய இளம் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். ஆனால் அதன் பின் அவர் நடித்த ஒரு படம் கூட அவருக்கு பேர் பெற்று தரவில்லை. ஜூட், போஸ், வர்ணஜாலம், கனா கண்டேன், ஒரு நாள் கனவு, பம்பர கண்ணாலே, மெர்க்குரி பூக்கள், உயிர், கிழக்கு கடற்கரை சாலை, வல்லமை தாராயோ, இந்திர விழா, ரசிக்கும் சீமானே என அடுத்தடுத்து ஃபிளாப். இதில் இரண்டாயிரத்தி எட்டில் சசி இயக்கிய பூ படம் மட்டும் பேசப்பட்டது. அதுவும் சசி படமாகவே பேசப்பட்டது. அதன் பிறகும் srikanth-இன் வீழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருந்தது. துரோகி, நண்பன் என கூட்டு கதாநாயகன் கதாபாத்திரங்களுக்கு நடிக்கும் அளவிற்கு அவரது மார்க்கெட் சரிந்தது. ஒரு கட்டத்தில் வெப்சீரிஸ் கூட நடித்து பார்த்தார். எதுவும் பெரிய அளவில் எடுபடவில்லை. நல்ல மார்க்கெட்டை நன்றாக தவறவிட்ட நடிகர்களின் பட்டியலில் இணைந்தார் srikanth. அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவரது படங்கள் வெளியாகி வந்த வேகத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் போதை வழக்கில் சிக்கி கைதாகியிருக்கிறார். அதிமுக முன்னாள் பிரமுகர் பிரசாத் என்பவரை கைது செய்து அவரிடம் நடத்திய விசாரணையில் நடிகர் srikanth-க்கு அவர் போதைப் பொருட்கள் சப்ளை செய்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து srikanth-ஐ நெருங்கிய போலீஸ் அவரிடம் விசாரணை நடத்தியதுடன் அவரை சோதனைக்கும் உட்படுத்தியது. அவர் போதைப் பொருட்கள் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் srikanth-ஐ கைது செய்தனர். சரி, இந்த சம்பவத்திற்கும் baakiyalakshmi சீரியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? பாக்கியலட்சுமியின் மகளான இனியாவை தொழிலதிபர் மகனான நிதிஷுக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்திற்கு முன் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்த நிதிஷ் பற்றி பாக்கியா குடும்பத்திற்கு தெரிவிக்காமல் திருமணத்தை முடித்தது நிதிஷின் குடும்பம். நிதிஷும் இயல்பாகவே இருந்தார். இதற்கிடையில் இனியாவின் மாஜி காதல் பற்றி அறிந்த நிதிஷ் மீண்டும் போதைப் பொருட்கள் எடுக்க ஆரம்பித்தார். இனியாவிடம் முரண்டு பிடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நிருபராக பணியாற்றும் இனியாவுக்கு தன் கணவர் ஒரு போதையாளர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவருடைய போதை பயன்பாடு குறித்த பின்னணியும் ஆதாரத்துடன் தெரிய வந்தது. இதனால் ஷாக்கான இனியா தன்னை அவமதித்து வரும் நிதிஷ் மற்றும் அவரது குடும்பத்தை தோலுரிக்க தயாராகிவிட்டார். நடிகர் srikanth வழக்கு போலவே நிதிஷின் வழக்கும் baakiyalakshmi சீரியலில் விவரிக்கப்படுகிறது. தற்போது டாபிக்கில் இருக்கும் srikanth போதை விவகாரத்தை baakiyalakshmi serial.